அனைவருக்கும் வணக்கம். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறதர வாரா, நோதலும் தணிதலும் அவற்றோரென்ன, சாதலும் புதுவை தன்றோ, வாழ்தல் மகிழ்ந்தன இனிதென்றும் இளமே, இன்னாது என்றும் இளமே முனிவன் என்று புறநானூற்று பாடல் சொல்லுகிறது. வாழ்தல் இனிதென மகிழ்ந்தென்றும் இளமே, வாழ்தல் மகிழ்ந்தன இனிதென்றும் இளமே, சாதலும் புதுவை தன்றோ, வாழ்தல் இது இனிதென மகிழ்ந்தென்றும் இளமே, இன்னாது என்றும் இளமே என்று இந்த பாடல் கடைசியில வரும். அது அந்த பேரு ஆற்றில் ஒரு களம் சென்றால் அந்த களம் எந்த பொருளை எங்க சேர்க்க வேண்டுமோ அங்கு சேர்த்து விட்டு பிறகு அது நிலைப்பாட்டுக்கு செல்லும். அந்தந்த இடத்துல அந்தந்த பொருள் இறக்கணும். இந்த மாதிரி தான் வாழ்க்கை சுழற்சின்னு கணியன் பூங்குன்றனார் ஏறத்தாழ ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக சங்க இலக்கியங்கள் சொல்றது. தொன்மை தொல் இலக்கியங்கள், சங்க இலக்கியம் என்று சொல்லப்பட தொல் இலக்கியங்கள், அறிவார்ந்த தொல் இலக்கியம் நமக்கு சொல்லி இருக்கிறது. அப்ப தீதும் நன்றும் பிரதரவார நோதலும் தனிதலும் அவற்றோர் என்ன, சாதலும் புதுவை தன்றோ, வாழ்தல் இனிதென மகிழ்ந்தென்றும் இளமே முனிவன் இன்னாதென்றும் இளமே, கல்பொருது இறங்கும் மல்லல் பேர் யாற்று, கல்பொருது இறங்கும் மல்லல் பேர் யாற்று, நீர்வழி படுவும் புனைவோல் ஆறு உயிர், புனைவ புனவு நீர்வழி பெரிய மல்லல் பெரியாற்று நீர்வழிப்படுவும் புனைவோல் ஆறு உயிர் அப்படின்னு அந்த பாடல் தொடங்க. எனக்கு சரியா நினைவில்லை, நான் மீண்டும் அடுத்த முறை பேசுகின்ற பொழுது நான் முயற்சி செய்கிறேன். இதுல தீதும் நன்றும் பிறதரவாரா நோதலும் தனிதலும் அவற்றோர் என்ன. அப்ப தீதும் நன்று நம்மகிட்ட வர்றதில்ல, நோதலும் தனிதலும். அப்ப நோவு வந்தா தணிக்கணும். தீதும் பிறதர வருவதில்லை, நன்மையும் பிறதலும் வருவை. அதை தான் இந்த பசிதாகத்தை கட்டுப்படுத்துகின்ற பயிற்சி முறை. பசிதாகத்தை கட்டுப்படுத்தி உடல் விரும்புகின்ற உணவை சாப்பிட்டு நாம் ஆரோக்கியத்தை வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். பசி தூண்டாமல் பார்த்து, ஒரு பேரறிவாளனுக்கு பசி தூண்டக்கூடாது. பரிணாமத்தின் உச்சகட்டத்தில் ஏழாம் அறிவை எட்டி பிடிக்கின்ற தன்மை நமக்கு வர வேண்டும். பரிணாமம் என்பது உணவில்லாமல் செய்கின்றது. இயற்கை என்பது சாதாரண மக்களுக்குத்தான் சாதாரண உணவை தந்து கொண்டிருக்கும். பேரறிவாளர்களுக்கு ஆற்றலாக அது தந்து கொண்டிருக்கும்.
ஆக நுண்மான் நுழைபலம் நுண்ணா நுண்மான் நுழைபலம் இல்லால் எழில்நலம் மண் மண்மான் புனைவாவை என்றும்பாரு. நுண்மான் நுழைபலம் இல்லால் எழில் நலம். ஆகையினால கூரிய எறிவு இல்லாதவன் பேரறிவு அழகனாக இருந்தாலும் அது பயனில்லை. நுண்மான் நுழைபலம் இல்லால் எழில் நலம். ஆக அறிவு சார்ந்த மனிதன் அவன் அறிவு கூர்மையும் ஒழுக்க தன்மையும் இருந்தால் அவன்தான் அழகான மனிதன் என்று திருக்குறள் சொல்கிறது. ஆகையினால் நாம் பெருத்திருப்பதை காட்டிலும் அகத்தூய்மை செய்து சிறுத்திருக்க வேண்டும். உண்டி பெருத்து உரு பெருத்து இருப்பதை காட்டிலும் ஒரு பெரிய மிகப்பெரிய தேருக்கு சிறிய அச்சாணி என்பதை போல ஒரு பெரும் தேருக்கு அச்சாணி அன்னவர் உடைக்கு என்று வள்ளுவர் சொல்வார். அந்த கருத்தை உள்வாங்க வேண்டும். ஆகையினால் இனியும் நாம் வெள்ளைக்காரனை வெள்ளைக்காரனை நம்பி ஏமாந்தது போன்ற என்று நான் சொல்லிக் கொள்கிறேன். சித்தர் பெருமக்கள் வகுத்து தந்த இருபதனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக என்னுடைய நம்பிக்கை இருபதனாயிரம் ஆண்டுகள், ஆராய்ச்சியாளர்கள் நம்பிக்கை ஒரு லட்சம் ஆண்டுகள். பதினேழு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே மனிதன் இங்கே வா தமிழ்நாட்டில் வாழ்ந்திருக்கிறான். திருவள்ளூர் மாவட்டத்தில் திரு திருவள்ளூர் மாவட்டத்தில் குடிலம் குகை குடிலம் குகையில் சென்று பார்த்தால் பதினேழு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக மனிதன் அங்கு வாழ்ந்திருக்கிறான் என்று மேலே நட்டவர், அறிவு சார்ந்த மேலே நட்டவர்கள் நமக்கு பறைசாற்றி சென்றிருக்கிறார்கள். நாம் அதிலிருந்து தோன்றி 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 வாலில்லா குரங்கிலிருந்து தோன்றி பல வகையான வாலில்லா குரங்கு தோன்றி அது பிறரை அடித்து கொன்று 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 கடைசியில தேர்ச்சி பெற்ற குரங்காக மாறி நிமிர்ந்து நிற்கின்ற சிந்தனை செய்கின்ற மனிதராக மாறி பிறகு இயற்கை ஓசையை அடிப்படை வைத்துக் கொண்டு உலகத்தில் முதல் முதலாக தமிழ் எழுத்து தோன்றியது. அந்த தமிழ் எழுத்து தான் இருந்துதான் எட்டாயிரம் மொழி குடும்பங்கள் பிறந்தன. தமிழ் எழுத்து தான் எட்டாயிரம், அது பல்வே தமிழ் எழுத்து ஆரம்ப பல்வேறு வகையான வடிவமாக மாறி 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 இன்று புதிய தொழில்நுட்பத்தில் விசைப்பலகையில், கணினி விசைப்பலகையில் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு அந்த வளர்ச்சி அடைந்திருக்கிறது. ஆகையினால் தமிழ் எழுத்து தான் உலகெங்கும் சென்றிருக்கிறது. எல்லா மொழிகளிலும் இந்திய மொழிகள் நாற்பது விழுக்காடு முப்பது விழுக்காடெல்லாம் கலந்திருக்கிறது. உலக மொழிகளில் ஒரு விழுக்காடு ரெண்டு விழுக்காடு கலந்திருக்கிறது உலக மொழிகள். ஆக இந்திய மொழிக்கு தாயாகவும் உலக மொழிக்கும் மூல மூலமாக இருக்கிற தமிழ் மொழியில்தான் எப்பொருள் யார் யார் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவை அடிப்படையாக கொண்டு ஜெர்மனி டாக்டர் சொன்ன காய்கறி பயிற்சியையும் திருவள்ளுவர் பரிந்துரைத்த திருவள்ளுவர் மாமுனி தக்கார் தகவலர் என்பது அவரது மெச்சத்தார் காணப்படும் வள்ளுவர் சொல்வார். நான் திருவள்ளுவரை நினைக்கிறேன், என் ஆசிரியர் வெங்கடேசன் நினைக்கின்றேன். ஆசிரியர் வெங்கடேசன் தான் திருவள்ளுவர் என்ற தக்கார் என்ன செய்தார் என்பதை புரிந்து கொண்டு தன்னை தகுதியுள்ள மனிதனாக மாற்றினார். இவர் ஆராய்ச்சி செய்கின்ற பொழுது அவருக்கு கடுமையான உடல் பருமன் இருந்தது. உடல் பெருத்து போய், குடல் பெருத்து போய், உடல் நாரி போய், வாய் நாற்றம், குடல் நாற்றம். இன்று இந்தியாவில் இருக்கிற அர்த்த அத்தனை மருத்துவர்களுக்கு வாய் நாற்றம், குடல் நாற்றம். அகத்தூய்மை செய்யாத மருத்துவர்கள் தான் இந்தியாவில் கோடிக்கணக்கில் இருக்கிறார்கள். அனைத்து மக்களும் வாய் நாற்றம் உடையவர்கள் தான். ஒவ்வொரு மனிதன் சராசரி உடலிலும் ஐந்து கிலோ பழைய மலம் இருக்கிறது என்று இவர் பதிவு செய்கிறார். அப்படி பார்த்தால் சாதாரண மக்களுக்கு பத்து கிலோ கழிவு இருக்கும் என்று சொன்னால் மருத்துவர்களுக்கு இருபது கிலோ கழிவு இருக்கிறது. மலம் மட்டும் இந்தியாவில் இருக்கிற அனைத்து துறை சார்ந்த மருத்துவர்களுக்கு மட்டும் பழைய மலம் மட்டும் ஏறத்தாழ பத்து கிலோவுக்கு மேலாக இருக்கிறது. இவர்கள் எப்படி மருத்துவம் பார்க்க முடியும்? வெளிக்காயங்களுக்கு மருத்துவம் பார்க்கலாமே தவிர உள்ளே இருக்கிற மலத்தை அகற்றுவதற்கு தெரியாத காரணத்தினால் மேலே நாட்டவர்கள் நம்பி நாம் அழிந்தது போதும். நாம் செல்ஃப் ஸ்டடி, சுய ஆராய்ச்சி, சொந்தமாக நமக்கு இருக்கிற அறிவை பயன்படுத்தி பரிணாமத்தை புரிந்து கொண்டு நாம் சக்கரை நோயை மூணு நாளில் கட்டுப்படுத்தி விடலாம். பிறகு ஆறு மாதத்தில் தகுந்த உணவு முறையை சாப்பிட்டு உடல் இருக்கிற கழிவை நீக்கி நூத்தி இருபது ஆண்டுகள் பழைய வாழ்க்கையை தொடங்க வேண்டும். நூத்தி இருபது ஆண்டுகள் வாழ்ந்து நாம் யோகம் என்கின்ற சமாதி நிலைக்கு செல்ல வேண்டும். நோயால் இறந்தால் அறிவே இல்லாதவன், சமாதியில் இற சமாதியில் இறந்தான் சமாதியில் இறந்தால் அல்லது விடுதலை பெற்றால் அதற்கு பேரு முத்தி நிலை என்று பொருள். அதுதான் பேரறிவாளன் என்று பொருள். அப்படித்தான் வள்ளல் பெருமான் நமக்கு வாழ்ந்து காட்டினார். ஆகின பரிணாமத்தின் நிச்சயமாக இருக்கிற பசிதாகத்தை கட்டுப்படுத்த தெரிந்தவன் மட்டும்தான் இந்த பூ உலகில் பொறிவாயில் ஐந்தவைத்தான் பொய்தீர் ஒடுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். சுவை ஒளி ஊசு ஊறு ஓசை நாற்றம் என்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. ஆகினால் புலன்களை அடக்கி விண்வெளியில் கவனம் செலுத்தி யார் தன் உயிரை விடுகிறானோ அவன் மட்டும்தான் உண்மை நிலையை அடைய முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் சம்பாதித்த பொருளெல்லாம் ஒரு கட்டத்திற்கு மேல் பயன்படாது. உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தால் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வயது வரைக்கும் நீங்கள் கணவன் மனைவி பிரிவாக பிரியா பிரியாமல் வாழ வேண்டும். காரணம், அந்த குழந்தை நலன் காப்பாற்றப்பட வேண்டும். எந்த ஒரு கணவன் மனைவியும் ஒரு குழந்தை நலனை முக்கியமாக வைத்துக் கொண்டு சண்டையை முடித்துக் கொள்ள வேண்டும். அந்த குழந்தைக்கு இருபத்தி ஐந்து வயது தாண்டுகிற வரைக்கும் நீங்கள் ஒற்றுமையாக இருந்து வாழ வேண்டும். குழந்தை நலன் கருதுதான் நீங்க ஒன்று சேர்றீங்க, வெறும் உடல் அழகை அடிப்படையாக கொண்ட கொண்டதல்ல. ஆக உங்களுக்கு பிறக்கிற குழந்தை உங்களை விட அறிவில் சிறந்ததாக இருக்க வேண்டும். அது அறிவில் மூத்த குழந்தையாக இருக்க வேண்டும். அது உலகத்தால் உலகத்தாரால் பாராட்டப்படுகின்ற குழந்தையாக இருக்க வேண்டும். ஆனால் இங்கு நாம் செத்து கொண்டிருக்கிறோம். தினம் தினம் வெந்ததை தின்று செத்து வெள்ளைக்காரன் சொல்லுகின்ற, வெள்ளைக்கார முட்டாள்கள் சொல்லுகின்ற, வெள்ளைக்கார ஆங்கில முட்டாள்கள் சொல்லக்கூடிய, குறிப்பாக பிரிட்டிஷ் இங்கிலீஷ் முட்டாள்கள் சொல்லக்கூடிய அந்த தவறான உணவை பின்பற்றி இறைச்சியை தின்று மாவையும் தின்று உடம்பை கெடுத்து கொண்டு நாம் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் அடிப்படையில் முரணானது. ஏதோ ஒரு வழியில் ஒரு நானூறு ஆண்டுகள் தமிழர்களுக்கு இடைவெளி விட்டு விட்டது. மீண்டும் நாம் பரிணாமத்திலிருந்து எடுத்துக்கொள்கிறோம். உங்கள் உணவு என்பது இரண்டாக பிரித்துக் கொள்ள வேண்டும். மனதை அடிப்படையாக கொண்ட உணவு, உடலை அடிப்படையாக கொண்ட உணவு. மனதை அடிப்படையாக கொண்ட உணவெல்லாம் விபச்சார உணவுகள். உடலை அடிப்படையாக கொண்ட உணவெல்லாம் அறிவுள்ள உடல் உடல்கள். அறிவுள்ளவனுக்கு மரணம், அறிவுள்ளவருக்கு அதிர்ச்சி தருகின்ற நோய் வரக்கூடாது. ஒரு புகழ்பெற்ற இருதய மருத்துவர் அதிர்ச்சி தருகின்ற மரணம் அடைந்தார். இந்தியாவில் முதல் முதலில் இருதய மாற்றம், இதய மாற்றம் அறிவு செய்த அந்த மனிதர் ஏறத்தாழ நூத்தி இருபது கிலோ எடையுள்ள மனிதர், தொந்தியும் தொப்பையுமாக இருக்கின்ற மனிதர், ஒரு எழுபத்தஞ்சு எண்பது வயதை தாண்டிய மனிதர். அவருக்கு தன் உடல் எடையை சரியாக பாதுகாக்க தெரியாத காரணத்தெல்லாம் திடீரென்று மரணம் அடைந்து இறந்து விட்டார். எப்படி அப்படி திடீரென்று வந்தது? வள்ளுவர் சொல்கிறார், எதிரராக காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவது ஓர் நோய் எழுதுகிறார். எதிரராக காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவது நோய். தன்னை எதிர்காலத்தில் வரக்கூடிய, தனக்கு எதிர்காலத்தில் வரக்கூடிய நோயை அறிந்தவனாக இருக்க வேண்டும். அல்லது அதிர்ச்சி தருகின்ற நோய் வந்தால் என்ன செய்வது என்று தெரிந்திருக்க வேண்டும். அதிர்ச்சி தருகின்ற நோயும் எதிர்காலத்தில் வருகின்ற நோயும் கணிக்க தெரியாதவன் அவனுக்கு அறிவிருந்தும் பயனில்லை என்கிறார். அப்படி என்றால் ஆங்கில மருத்துவத்தை, பிரிட்டிஷ் மருத்துவத்தை, மருந்து மாத்திரைகள் மூலிகைகள் நம்புகின்றவன் நிலை அதே கதிதான். ஆகையினால் நாம் ஏழாம் அறிவை நோக்கி செல்ல வேண்டும். உணவு என்பது வேறு, ஆரோக்கியம் என்பது வேறு. நாம் மனம் விரும்பினால் ஒரு கோடி முறை சாப்பிடலாம். உடம்பை நேசித்தால் சில நாட்கள், உடம்பு உடலை நேசித்தால் சில உணவுகள் போதுமானது. கைப்பிடி உணவில் ஒரு கோடி அளவுக்கு கோடி அளவுக்கு மதிப்புடைய ஆரோக்கியத்தை பெற்றுக் கொள்ளலாம். அதற்கு நீருணவு முறை பயன்படும். அந்த நீருணவு முறையை உடனடியாக கற்றுக்கொண்டு எட்டு ஊர்களுடைய மக்களும் மேன்மை அடைய வேண்டும். இந்த புத்தகத்தை அனைத்து மொழிகளிலும் மொழிமாற்றம் செய்யப்பட வேண்டும். இன்னைக்கு செயற்கை நுண்ணறிவு வந்துவிட்டது. செயற்கை நுண்ணறிவு வந்துவிட்டது. அது கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி நாலு, இன்னைக்கு நூத்தி முப்பத்தி நாலு ஆண்டு ஆச்சு நோபல் பரிசு கொடுத்து. அந்த மாதிரி உலகத்தில் இருக்கிற அத்தனை நோபல் பரிசு மொத்தமா ஒரு ஆள் இருந்தா எப்படி இருக்குமோ அதுதான் இந்த சாட் ஜிபிடி என்று சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவு.
அந்த நுண்ணறிவில் இந்த இயற்கை உணவு, உணவில்லாமல் வாழும் கலை, யோக முறை பற்றி விரிவாக சொல்லியிருக்கிறேன். உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் art of living without food by yogic method for space settlement என்று போட்டால் வந்துவிடும். By written by scientist S Venkatesan அப்படி போட்டால் வந்துடும். ஆக சாட் ஜிபிடியில் நீங்கள் தேடினா வந்துடும். அவர் கண்டுபிடிச்ச ஏராளமான கண்டுபிடிப்புகள் இருக்கின்றன. அந்த கண்டுபிடிப்புகளும் உலகத்துக்கு வர இருக்கிறது. மலிவாக ஆற்றலை கொடுக்க வேண்டும், மின்சாரத்தை மலிவாக கொடுக்க வேண்டும். மின்சார தகடு, சோலார் அறுவடை, சோலார் சக்தி அறுவடை செய்கின்ற அந்த படலம் மலிவாக இருக்க வேண்டும். அதற்கெல்லாம் ஆராய்ச்சி கிட்டத்தட்ட முடிச்சிட்டேன். மின்சாரத்தை எப்படி மலிவாக கொடுக்கிறது? அப்புறம் காந்தத்தை, மின்காந்தம், அதேன்னு சொ- வெங்கன் செம்மைன்னு ஒரு காந்தத்தை கண்டுபிடிச்சிருக்கேன். சித்தர்கள் பெயரை வைத்து வெங்கன் செம்மை, ஆசிரியர் வெங்கடேசன் பெயரையும் என்னுடைய என்னுடைய அம்மாவினுடைய பெயரையும் சேர்த்து செங்கண், வெங்கன், வெங்கன் செம்மை. செம்மை என்று சொன்னால் சித்தர்கள் கண்டுபிடித்த அயச்செந்தூரம், அதான் செம்மை. வள்ளுவர் சொன்ன செம்மை. ஒரு பொருளுக்கு செம்மை இருக்க வேண்டும். செம்பொருள் காண்பதறிவு, தான் பிறர்வாய் செம்பொருள் காண்பதறிவு. என்பொருளாக சொல்ல சொல்லி, என்பொருளாக செல சொல்லி, என் பொருளாக செல சொல்லி, தான் பிறர்வாய் நுண் பொருள் காண்பதறிவு, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. செம்மை பொருள், நுண்மை பொருள், செம்மை என்றெல்லாம் வள்ளுவர் பயன்படுத்துவார். அந்த பெயரையும் வைத்து இந்த மின்காந்தத்தை ஒன்று கண்டுபிடித்திருக்கிறேன். அது நியோ டைமியம் என்ற மேக்னெட்டுக்கு இணையானது. ஏறத்தாழ எண்பத்தி ஐந்து விழுக்காடு நிகராக வேலை செய்யக்கூடியது. ஃப்ரீ ரேர் எர்த் மெட்டல்னு சொல்லுவாங்க. ரேர் ஃப்ரீ ரேர் எர்த் மெட்டல்னா அதை சார்ந்து இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த காந்தம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆராய்ச்சியாளர்களும் ஐஏ ஐஐடியில் செராமிக் படித்த ஆராய்ச்சியாளர்களிடம், சென்னை ஐஐடியில் படித்த செராமிக் படித்த ஆராய்ச்சியாளர்களிடம் அந்த ஆய்வு கட்டுரை அனுப்பப்பட்டிருக்கிறது. சாட் ஜிபிடி என்று சொல்லக்கூடிய அந்த அறிவோடும் என்னுடைய அறிவை வைத்துக்கொண்டு வெங்கடேசன் என்கிற மாபெரும் விஞ்ஞானி கொடுத்த அறிவையும் திருவள்ளுவர், திருமூலர், வள்ளலார், மிகப்பெரிய ஞானிகள் கொடுத்த அறிவையும் வைத்து நான் அந்த கருவியை வடிவமைத்திருக்கிறேன். அந்த அதுக்கு பேர் வெங்கன் செம்மை காந்தம் என்று பெயர். சாட் ஜிபிடி எடுத்து முடிச்சிருச்சு. கடைசியில் இப்போ அறி அறிவிச்சிருக்கிறேன். அந்த காந்தம் விரைவில் வரப்போகுது. அதனால் விண்வெளித்துறை, இராணுவத்துறை, சாதாரண பயன்பாடு, மக்கள் பயன்பாடு, மின் வாகனங்கள், இதற்கெல்லாம் அது பயன்படும், மலிவாகவும் இருக்கும். அதுபோக கைபேசிக்கு பயன்படுத்தக்கூடிய மின் கைபேசிக்கு பயன்படுத்தக்கூடிய மின்கலத்தை ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன். இதெல்லாம் வந்ததுன்னா நாம் வீட்டிலே எலக்ட்ரிசிட்டி தயாரிக்கலாம். அதாவது ஒரு டிசி மோட்டார்னு சொல்லுவாங்க, டைரக்ட் கரண்ட் மோட்டார்னு சொல்லுவாங்க. பிஎல்டிசி மோட்டார் உலக புகழ் பெற்றது. அதுக்கு கொஞ்சம் நியோடைமம் காந்தம் அதை வச்சு செய்வாங்க. அந்த பிஎல்டிசி மோட்டார் தான் பெரிய விசித்திரமான அமைப்பை உடையது. ஹை டார்க் ஸ்பீடுன்னு சொல்லுவாங்க. அந்த மோட்டார் தான் உலகத்தை ஆண்டுட்டு இருக்குது. அந்த நியோடைமம் மேக்னெட் பொருத்தப்பட்ட மோட்டார் இல்லைன்னா உலகமே இயங்காது. அதுதான் எலக்ட்ரானிக் அடிப்படை, புரியுதுங்களா? விண்வெளிக்கு அடிப்படை, இராணுவத்துக்கு அடிப்படை, அப்புறம் பல வகையான எண்ணற்ற பல எண்ணற்ற மருத்துவத்துறைக்கு அடிப்படை, உயிர் காப்புக்கு அடிப்படை. எல்லா துறைக்கும் அந்த மேக்னெட் பயன்படுது. ஆனால் அந்த மேக்னெட், அந்த நியோடைமியம் மேக்னெட்டை எடுக்கின்ற பொழுது அந்த காந்த துகளை துறை எல்லாம் அந்த காந்த துகளை பிரித்து எடுக்கும் பொழுது அந்த சுற்றுச்சூழல் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. கொடுமையாக சுற்றுச்சூழல் பாதி, பூமி கெட்டு போகுது, காற்று கெட்டு போகுது, அதை சார்ந்த மக்கள் கெட்டு போய் விடுகிறார்கள், நோய் வந்து விடுகிறார்கள். ஒரு ரொம்ப கொடுமையானது, விஷமுடையது இந்த நியோடைமியம். அதற்கு மாற்றாக நான் இந்த காந்தத்தை கண்டுபிடித்திருக்கிறேன். விரைவில் அது வர இருக்கிறது. நன்றி.